இந்த லக்னத்துக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாம் வீடாயிருதா? அப்போ இந்த சிம்ம லக்னத்தில் ஒரு பெண்ணு பிறந்திருந்தா அதுக்கும் அந்த செக்ஸுவல் திங்கிங் இருக்கும், இவருக்கும் அந்த செக்ஸுவல் திங்கிங் இருக்கும். ரெண்டு பேர்த்துக்குள்ள மன ஈடுபாடு ஏற்பட்டு தாம்பத்திய உறவை நல்லா அனுபவிக்கக்கூடிய அமைப்பை இன்னைக்கு உள்ள மூல நட்சத்திரம் அவருக்கு கொடுக்கும். அதனாலதான் ஒரு லக்கணத்துக்கு மூணு அஞ்சு ஒம்பது பதினொன்றாம் வீட்டில் லக்கணம் அமையிற மாதிரி பெண்ணையோ மாப்பிள்ளையோ மேட்ச் பண்ணிங்கன்னா ரெண்டு பேர்த்துக்குள்ள நல்ல உறவுகள் நல்ல செழிப்பாக இருக்கும். இதில் ஏதாவது சந்தேகம் இருக்கா உங்களுக்கு? ஏதாவது சந்தேகம் இருக்கா? இந்த மாதிரி லக்னங்கள் ஒன்றுக்கொண்டு பொருத்தம் இருந்தாதே லக்கண பொருத்தம்னு சொல்கிறோம். இது சரியா தப்பா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி உங்கள் மனசில் எழலாம். இப்போ நம்ம சாதாரண என்ன சொல்கிறோம், சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? கொஞ்சம் செல்ல ஆஃப் பண்ணுங்க. நம்ம சொல்கிறோம்ல, இன்னைக்கு சந்திரன் எட்டில் போறாருப்பா, சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? சந்திரன் சந்திரன் இருந்த ராசிக்கு எட்டுல போறது சந்திராஷ்டம் கிடையாது. நம்ம பிறந்த லக்னத்தில் இருந்து சந்திரன் எட்டுல போகும்போதுதான் அது சந்திராஷ்டத்தை கொடுக்கும். சந்திராஷ்டம்னா என்ன? எதிர்பாராத தீய பலன்களை தரக்கூடியது. அப்ப இந்த மேச லக்னத்துக்கு எட்டாம் வீடு தீய பலனை தரும்போது அதே ஒன்பதாம் பாவம் நல்ல பலனை தருமா தராதா?
ஒன்பது தரும்.
அப்ப ஒரு லக்னத்திற்கு மூணுல ஒண்ணுல மூணுல அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்னு இதுல சந்திரன் போகும்போது அன்னைக்கு காம உறவுகள் ரெண்டு பேர்த்துக்குமே நல்லா இருக்கும். அப்ப தாம்பத்திய உறவுல ஈடுபடும் போது அவர் நல்ல திருப்தியான மன திருப்தியா இருவருமே சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்புகளை அந்த லக்னம் கொடுக்கும். இதுக்கு மாறாக இப்போ ஒரு விருச்ச லக்னத்து பெண்ணா அமைஞ்சிருச்சு, இன்னைக்கு சந்திரன் ரெண்டுல இருக்கு விருச்சக லக்னத்து, இந்த நபருக்கு ஒன்பதுல இருக்கு. இவர் இன்ட்ரெஸ்டா வருவார் மனைவிட்ட உறவு கொள்ளலாம் அப்படின்னு. அப்ப இவங்க இடம் கொடுக்க மாட்டாங்க. அப்ப ஃபேமிலி லைஃப்ல பிரச்சனை வந்துடும் இல்லையா? அதனால நம்ம மேட்ச் பண்ணும்போதே இந்த சந்திரனை ஒப்பிட்டு நம்ம லக்னங்களை தேர்வு செய்து விட்டோமானால் அவர்களுடைய வாழ்க்கை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சுமூகமான உறவுகள் ஏற்படும். தண்ணி விடும்.